வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறையில் மக்களுக்கான அடிப்படை வசதிகள் குறித்து அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் ஆலோசனை நடத்தினார். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள ஏழு ஊராட்சிகள் மட்டும் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் உள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் குடிநீர், மின்சாரம், சாலை உள்ளிட்ட மக்களின் அடிப்படை அத்தியாவசிய தேவைகளை அறிந்து உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என அறிவுறுத்தியதின் அடிப்படையில் மணப்பாறை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி தலைமையில் அரசுத்துறை அதிகாரிகள் உடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது ஒவ்வொரு ஊராட்சியிலும் முறையாக தெருவிளக்கு, சாலை, குடிநீர், மின்சாரம் உள்ளிட்ட அத்தியாவசிய அடிப்படை தேவைகள் உள்ளதா, தேவை என்று கோரும் மக்களுக்கு உடனடியாக செய்து கொடுக்க வேண்டிய திட்டம் என்ன என்பது குறித்து அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்தினார். மக்களுக்கான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்க அதிகாரிகளிடம் அறிவுறுத்தியதோடு நிறைவேற்ற வேண்டிய பணிகள் குறித்து ஊராட்சி வாரியாக பட்டியல் தயார் செய்து அதனை மாவட்ட ஆட்சியர் வாயிலாக எந்தெந்த பணிகளை எந்த திட்டத்தில் நிறைவேற்றலாம் என முடிவு செய்து அதற்கான நிதியை பெற்று பணிகளை நிறைவேற்றுவது எனவும் முடிவு செய்யப்பட்டது. இதில் ஊரக உள்ளாட்சித்துறை அதிகாரிகள், ஊரக வளர்ச்சித்துறை, குடிநீர் வழங்கல் துறை, மின்வாரிய அதிகாரிகள் கலந்து கொண்டனர். ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அந்தநல்லூர், மணிகண்டம் உள்ளிட்ட ஊராட்சி ஒன்றியங்களில் நடைபெற்ற கூட்டங்களின் தொடர்ச்சியாக மணப்பாறை ஒன்றியத்தில் நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.